Welcome to Sociology in Tamil. இந்த வீடியோவில் English philosopher, psychologist and sociologist Herbert ஸ்பென்சருடைய உயிரியல் ஒப்புமை கோட்பாட்டை பத்தி பார்க்க போறோம். இதை சமூகத்தின் கரிம கோட்பாடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல organic analogy, organic theory of society அப்படின்னு சொல்லுவோம். ஹெர்பர்ட் ஸ்பென்சர் வந்து சமூகத்தையும் உயிரோட இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்தையும் வந்து ஒப்பிட்டு பயாலஜில வந்து இந்த தியரியை சொன்னாரு. காலப்போக்குல இந்த பயாலஜிக்கல் தியரி அதிகமா சொசைட்டியை பத்தி பேசுனதுனால இதை சோசியாலஜிக்கல் தியரியா வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஹெர்பர்ட் ஸ்பென்சர் தான் சொசைட்டி அஸ் அன் ஆர்கனிசம் அப்படின்ற டேர்மை வந்து உருவாக்குனாரு. சமூகம் ஒரு உயிரினம். இப்ப சொசைட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கும் உயிர் இருக்கு. அந்த சொசைட்டிக்குள்ளேயும் வந்து நிறைய நிறுவனங்கள் இருக்கு. மனிதர்களுக்கு எப்படி நுரையீரல், மூளை, இதயம், சுற்றோட்ட அமைப்பு இருக்கோ அதே மாதிரி சொசைட்டிலையும் வந்து நிறுவனங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்காக சொசைட்டி அப்படிங்கிறது ஒரு உயிரினம் அப்படின்னு சொன்னாரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து சொசைட்டியை வந்து ஆர்கானிக் அப்படின்னு சொன்னதும் இவர் தான். சோசியாலஜில ஆர்கானிக் அனாலஜி அப்படிங்கிறத பத்தி பேசினதும் இந்த ஹெர்பர்ட் ஸ்பென்சர் தான். இவர் இந்த கான்செப்டை ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஆறுல பிரின்சிபல்ஸ் ஆஃப் சோசியாலஜி அப்படின்ற புத்தகத்துல வந்து எழுதி வெளியிட்டாரு. இப்போ ஆர்கானிக் அனாலஜி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். உயிரியல் ஒப்புமை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். இப்ப சோசியல் லைஃப், அதாவது சமூக வாழ்க்கை, மனிதர்களுக்கு தான் இது வந்து பொருந்தும். மனிதர்களுடைய வாழ்க்கை தான் சமூக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மனிதன் வந்து ஃபேமிலியில இருப்பான். ஃபேமிலி வந்து மேரேஜை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கும். அடுத்த ஃபேமிலி உருவாகணும் அப்படின்னா மேரேஜ் நடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு உறவு முறை வரும், கின்ஷிப். இப்போ ஃபேமிலி ரன் பண்ணணும் அப்படின்னா சட்டங்கள் வேணும், லா வேணும். இப்போ பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா எஜுகேஷன் வந்து நமக்கு வேணும், அறிவு வேணும், நாலேஜ் வேணும். அது எஜுகேஷன் மூலமா தான் கிடைக்கும். இந்த குடும்பம், மேரேஜ், கின்ஷிப் இதெல்லாம் ஒழுங்கா வழி நடத்தணும் அப்படின்னா ரிலீஜியன் அப்படின்றது வேணும். கவர்மெண்ட் நடத்தணும் அப்படின்னா சட்டம் அப்படிங்கிறது வேணும். சட்டம் இல்லாம கவர்மெண்ட் ஆர் பாலிட்டி வந்து நடத்த முடியாது. இதே மாதிரி சோசியல் லைஃப் அப்படிங்கிறது ஒன்று அல்லது அதிகபட்ச எண்ணிக்கையில வந்து ஒன்றை ஒன்று தொடர்புடையதா இருக்கு. இப்ப சொசைட்டி எப்படி ஒண்ணு ஒண்ணு தொடர்புடையதா இருக்கோ அதே மாதிரி மனித உடம்புல இருக்க மூளை, இதயம், நுரையீரல், குடல், இதே மாதிரி ஒவ்வொரு அமைப்பும் வந்து ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு. இப்ப சொசைட்டியையும் ஒரு உயிரினமான மனிதனையும் வந்து ஹெர்பர்ட் ஸ்பென்சர் கம்பேர் பண்ணாரு. இதுதான் உயிரியல் ஒப்புமையோட ஒரு எளிய விளக்கம். இன்னும் ஆழமா வருகின்ற ஸ்லைட்ல வந்து பார்க்க போறோம். இப்ப சமூகத்துல ஒவ்வொரு குழுவும், ஒவ்வொரு அமைப்பும், ஒவ்வொரு நிறுவனமும் குறைஞ்சபட்சம் ஒரு முக்கியமான செயல்பாட்டை வந்து செஞ்சுக்கிட்டு வருது. இப்ப ஃபேமிலியை பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து மனிதர்களை உருவாக்குறது, மனிதர்களுக்கு நல்லது கெட்டது சொல்றது, சமூகமயமாதல், இதெல்லாம் இங்கதான் நடக்கும். மேரேஜ் நடக்கிறதுனாலதான் ஃபேமிலி வந்து உருவாகுது. எஜுகேஷன், கல்வி இல்லாம மனிதனை நாகரிகமா வந்து வளர்க்க முடியாது. இதே மாதிரி ஒவ்வொரு அமைப்பும் வந்து குறைஞ்சபட்ச ஒரு செயல்பாட்டை வந்து செய்யுது. இது ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கு. இதுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, செயல்பாடு வந்து நடக்குது. அதே மாதிரிதான் உடல்லையும் ஒண்ணு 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 ஒன்னையும் சார்ந்தது. இதயம் வந்து ரத்தம் வந்து உடம்புக்கு கொடுக்கும், மூளை வந்து சிந்திக்க உதவி செய்யும், நுரையீரல் வந்து சுவாசம் பண்றதுக்கு உதவி செய்யும், கல்லீரல் வந்து ரத்தத்தை சுத்தம் பண்றதுக்கு உதவி செய்யும். இதே மாதிரி ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு வேலையை வந்து செய்யறதுனாலதான் இந்த உடம்பு அப்படிங்கிறது சரியான வகையில வந்து ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத சொன்னாரு.
இப்போ சமூகத்தை எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து சமூக நிறுவனங்கள். இப்ப இந்த சமூக நிறுவனங்களை வந்து ஹெர்பர்ட் ஸ்பென்சர் உயர்ந்த கரிமம், அதாவது சூப்பர் ஆர்கானிக் சொசைட்டியை வந்து சூப்பர் ஆர்கானிக் அப்படின்னும் சோசியல் சிஸ்டம் அப்படின்னும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து economic institution, political institution, cultural institution இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுது ஏன் அப்படின்னா இந்த சோசியல் லைஃப்குள்ள வந்து ஹார்மோனி வந்து வரணும். அதே மாதிரி மனித உடலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை வந்து ஆர்கானிக் அல்லது ஹியூமன் பாடி, பயாலஜிக்கல் சிஸ்டம். இந்த உயிர் மனித உடம்புக்குள்ள நர்வஸ் சிஸ்டம் இருக்கு, சர்க்குலேட்டரி சிஸ்டம் இருக்கு, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் இருக்கு. நர்வஸ் சிஸ்டம் வந்து சமிக்கைகளை வந்து உடம்புல உள்ள அனைத்து நரம்பு பகுதிகளுக்கும் அனுப்பி மூளை என்ன யோசிக்குது, இந்த உடம்பு என்ன பண்ணுது, கை என்ன பண்ணுது அப்படிங்கிற செய்திகளை வந்து நரம்பு மூலமா உடம்பு ஃபுல்லா அனுப்பிட்டு இருக்கும். சர்க்குலேட்டரி சிஸ்டம் அப்படிங்கிறது இதயத்தின் மூலமா உடம்புல அனைத்து பகுதிகளுக்கும் ரத்தமும் ஆக்சிஜனும் சென்று கொண்டே இருக்கும். ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் அப்படிங்கிறது நுரையீரல் சார்ந்தது. இதே மாதிரி ஒரு ஒரு அமைப்பும் வந்து தன்னுடைய ஃபங்க்ஷனிங் செய்யறது எதுக்காக அப்படின்னா மனித வாழ்க்கைக்காக. இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் சொசைட்டில இருக்க எக்கனாமிக் இன்ஸ்டிடியூஷனும் பொலிட்டிக்கல் இன்ஸ்டிடியூஷனும் கல்ச்சுரல் இன்ஸ்டிடியூஷனும் ஃபங்க்ஷனிங் பண்ணுது. ஏன் அப்படின்னா ஒரு நல்லிணக்கமான சமூக அமைப்பு, சமூக வாழ்க்கை வந்து சொசைட்டில உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிறத ஹெர்பர்ட் ஸ்பென்சர் வந்து கம்பேர் பண்ணி சொன்னாரு. சமூகமும் மனித உடலும் ஒன்றுதான், இதுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷனிங் நடக்குது, அதுக்குள்ள ஒரு ஸ்ட்ரக்சரல் இருக்கு. இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஃபங்க்ஷன் பேஸ் பண்ணி ரன் ஆயிட்டு இருக்கனால உடம்பும் சரி சமூகமும் சரி ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷனல் கான்செப்ட் வந்து வச்சிருக்கு அப்படிங்கிறத சொன்னாரு. இப்போ அது மட்டும் இல்லாம ஒரு சொசைட்டி எப்படி டெவலப் ஆகும், சொசைட்டி பிரிமிட்டிவ் ரிலீஜியன்ல இருந்து இப்ப இருக்க நவீன காலம் வரை அதிகமான எண்ணிக்கையில வந்து மனிதர்கள் இருக்காங்க. இப்ப பிரிமிட்டிவ் ரிலீஜியன் ஆரம்ப காலத்துல வந்து ரிலீஜியன் ஃபாலோ பண்ணாங்க, மலைவாழ் மக்களா வந்து மனிதர்கள் வாழ்ந்தாங்க. அப்போ வந்து மக்கள் எண்ணிக்கையில வந்து கம்மியா இருந்தாங்க, விலங்குகளால வேட்டையாடப்பட்டாங்க, இயற்கை சீற்றங்களால மக்கள் இறந்தாங்க. அப்ப மனிதர்களுடைய எண்ணிக்கை வந்து மிக கம்மியா வந்து இருந்துச்சு. இப்ப நவீன வாழ்க்கையில வந்து மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதிகமான அஹ் வேட்டையாடுதல் இல்ல, அதிகமான ஆக்சிடென்ட் வந்து முன்னாடி இருந்தது மாதிரி இல்ல, மக்கள் அதிகமாக வந்து இறக்கல, அதிகமா நோய்வாய்ப்படல. இப்ப மக்கள் எண்ணிக்கையில அதிகமாயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பிரிவுகள் உருவாகுறாங்க. ஒரு மதத்தை எடுத்தாலும் அதுக்குள்ள பல பிரிவுகள் இருக்கு, ஒரு நாட்டை எடுத்தா அதுக்குள்ள பல பிரிவுகள் இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த மலைவாழ் மக்களுக்குள்ள அந்த அளவுக்கு பிரிவுகள் கிடையாது. அதே மாதிரிதான் இப்ப ஒரு உயிரியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதல்ல மனிதர்கள் உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல உருவானது சிங்கிள் செல், ஒற்றை செல் உயிரிகள் உருவானது. அப்புறம் இரட்டை செல், அதுக்கப்புறம் பல செல் உயிரிகள் உருவானாங்க, அதுக்கப்புறம் மனிதர்கள் உருவானாங்க. சொசைட்டில எப்படி மக்கள் எண்ணிக்கை வந்து கம்மியா இருந்து இப்ப அதிகமா இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு செல் உயிரியிலேருந்து பல செல் உயிரியான ஒரு மனிதன் வந்து உருவாயிருக்கான். இப்ப உயிரியத்தையும் சொசைட்டியும் கம்பேர் பண்றது இந்த வகையில வந்து சாத்தியம் அப்படிங்கிறத ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொன்னாரு. இன்னும் இந்த கோட்பாட்டை சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சமூக நிறுவனங்கள் வந்து ஒரு உயிரினத்தோட உறுப்புகளை போலவே எவால்யூஷன், பரிணாமம் அடைந்து கொண்டே இருக்கிறது, அதற்கு தேவையான தகவமைப்புகளை தகவமைத்துக் கொள்கின்றது அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்றாரு. இப்ப ஒரு பகுதி வந்து மாறி போனாலும் மற்ற பகுதி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி சமநிலைக்கு, சோசியல் யூக்குலிபுரம், சமூக சமநிலைக்கு வந்து கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்குள்ள வந்து தகவமைப்புகளை அமைத்து சரிப்படுத்திக் கொள்கின்றன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இந்த கருத்து வந்து சமூகவியல்ல வந்து ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷனலிசம் அப்படின்ற கான்செப்டை அதிகமா ஃபேமஸ் ஆக்குறதுக்கு ஒரு ஃபவுண்டேஷனா இருந்தது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த உயிரியல் ஒப்புமை அப்படின்ற கான்செப்ட் மூலமா ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷனலிசம் சோசியாலஜில வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இவருக்கு அப்புறம் வந்த டால்காட் பார்சன்ஸும் ஆர் கே மர்டனும் ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷனலிசம் பத்தி அதிகமா பேசியிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இப்ப ஒற்றுமைகள் வந்து பார்க்கலாம் சமூகத்துக்கும் ஒரு உயிரினத்துக்கும். சமூகம் வந்து ஆர்கானிக், அதாவது கரிமம், உயிர் சார்ந்த ஒரு அமைப்பு. ஆர்கனிசம் அப்படிங்கிறதும் ஒரு உயிர் சார்ந்த கரிமம் சார்ந்த ஒரு அமைப்பு. சொசைட்டி வந்து சைஸ்ல வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி மலைவாழ் மக்கள் எண்ணிக்கை கம்மியா இருந்தது. நவீன வாழ்க்கையில மனிதர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு. ஒரு உயிரினம் அப்படிங்கிறது ஒரு செல் உயிரிலிருந்து பல செல்லாகி இப்ப மனிதன் அப்படின்ற உருவத்துல வந்து இருக்கு. இப்ப சமூகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காம்ப்ளெக்சிட்டி, அதாவது சிக்கல் தன்மை வந்து அதிகமாயிட்டே இருக்கு சமூக அமைப்புல அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொன்னார். இதே மாதிரியான சிக்கல் இப்ப மலைவாழ் மக்களை எடுத்துக்கோங்க, அவங்களுக்குள்ள ஒரே மொழி பேசினாங்க, ஒரே பண்பாடு ஃபாலோ பண்ணாங்க, ஒரே வகையான உணவு முறை ஃபாலோ பண்ணாங்க, ஒரே இடத்துல வாழ்ந்தாங்க. ஆனா இப்ப இருக்க நவீன காலம் வந்து விவசாயம் பண்றவங்கல இருந்து இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றவங்கல இருந்து இப்ப ஐடி செக்டார் டெக்னிக்கல் சொசைட்டிக்கு வந்து வந்துட்டாங்க. இதனால இந்த காம்ப்ளெக்சிட்டி அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ நவீன வாழ்க்கை வாழ்றவங்க பாத்தீங்கன்னா அவங்க பல வகையான மொழி பேசுறாங்க, பல்வேறு மக்கள் பல்வேறு பண்பாட்டை ஃபாலோ பண்றாங்க, பல்வேறு மதம், பல்வேறு மொழி. இதே மாதிரி காம்ப்ளெக்சிட்டி வந்து அதிகமாயிட்டே இருக்கு. அதே மாதிரிதான் உயிரினத்துக்கும். இப்ப ஒரு சி ஒரு செல் உயிரி எடுத்துக்கிட்டீங்க, ஒரு பாக்டீரியா இருக்கு, ஒரு பங்கை இருக்கு, இதுக்கெல்லாம் காம்ப்ளெக்சிட்டி கம்மி. ஒரு செல் உயிரிலேருந்து பல செல் உயிரியா வர்ற வரையும் ஒரு உயிரினத்துக்கிட்ட ஸ்ட்ரக்சர் வந்து மாறும். ஒரு உயிரினமும் அடுத்தடுத்த நிலையை அடைஞ்சு அதிகபட்ச நிலையை அடையும் போது அதோட ஸ்ட்ரக்சர்ல வந்து மாற்றங்கள் இருக்கு. அது ரொம்ப சிக்கலான தன்மையா இருக்கு அப்படிங்கிறதையும் ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொன்னாரு. இப்ப சொசைட்டியும் சரி, ஒரு உயிரினமும் சரி சிக்கலான தன்மையை கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய பார்வை. அதுக்கப்புறம் சமூகம் அப்படிங்கிறது பரிணாம வளர்ச்சியை வந்து கொண்டுள்ளது. இப்ப இந்த பரிணாம வளர்ச்சி அடையும் போது உயிரினத்துக்குள்ள வந்து வேறுபாடுகள் வந்து இருக்கு. அதே சமயம் வந்து அந்த வேறுபாடு தொடர்புடைய பல வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்றாரு. இப்ப வேறுபாடுகள் டிஃபரன்சஸ்னா என்ன, அது ரிலேட்டட் டிஃபரன்சஸ்னா என்ன? இப்ப ஒரு மனிதன் இருக்கான் அப்படின்னா, இந்தியால இருக்கான் அப்படின்னா இந்தியால இருக்க மக்களுடைய ரேசஸ் இனம் வந்து வேற. கருப்பா இருப்பாங்க, சில பேர் மாநிறமா இருப்பாங்க, சில பேர் நல்ல வெள்ளையா இருப்பாங்க. இவங்களுடைய ரேசஸ் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அதுக்குள்ளேயே வந்து ரிலேட்டட் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா எல்லாரும் வந்து இந்தியர்கள் தான், எல்லாரும் வந்து ஒரே நாட்டுல இருக்காங்க, ஆனா அவங்களுக்குள்ள இருக்க மதம், அவங்களுக்குள்ள இருக்க மொழி, அவங்களுக்குள்ள இருக்க அப்பியரன்ஸ் வந்து டிஃபர் ஆகுது அப்படிங்கிறது தான் இங்கே. இதே மாதிரிதான் வந்து உயிரினத்துக்கும் வந்து பொருந்தும். உயிரினத்துல இருக்க ஆல்பா பாக்டீரியா இதெல்லாம் பேர்ல வந்து பாக்டீரியா தான், ஆனா அந்த பாக்டீரியாலேயே வந்து பல வகைகள் இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. மனிதருக்குள்ள எல்லாருமே மனிதர்கள் தான், ஆனா மனிதர்களுக்குள்ள எப்படி டிஃபரன்சஸ் இருக்கோ அதே மாதிரி எல்லாமே உயிரினம் தான், எல்லாமே வந்து ஒரு செல் உயிரி தான் அப்படின்னாலும் அந்த ஒரு செல் உயிரிக்குள்ள பல வகைகள் இருக்கு. பல செல் உயிரிகள் அப்படின்னா அந்த பல செல் உயிரிகளுக்குள்ள பல வகைகள் இருக்கு அப்படிங்கிறது ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய பார்வை. அனாலஜி அப்படிங்கிறது ஒப்புமை பண்றது. இப்ப சமூகத்தை வந்து ஒப்புமை பண்ணலாம். இப்ப இண்டஸ்ட்ரியல் சொசைட்டிக்கும் நவீன சொசைட்டி, இப்ப இருக்க சொசைட்டிக்கும் என்ன வித்தியாசம், இப்ப இருக்க சொசைட்டில கிராமத்துல இருக்க மக்களுக்கும் நகரத்துல இருக்க மக்களுக்கும் என்ன வித்தியாசம், அதே மாதிரி உயிரினத்துல ஆஹ் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம். அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்பெசிபிக்கான உயிரினம், ஒரு ஆடு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இங்க உள்ள ஆட்டுக்கும் அங்க உள்ள ஆட்டுக்கும் என்ன வித்தியாசம், அந்த ஆடுடைய தோல் எப்படி இருக்கு, ஆடுடைய அமைப்பு எப்படி இருக்கு, உணவு முறை எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம வந்து ஒப்புமை பண்ணலாம், கம்பேர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து சொசைட்டி அப்படிங்கிறது ஒரு தொடர்பை இழப்பது. அசோசியேஷனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அசோசியேஷன் இல்லாம போகுது. நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, உங்க யூனிவர்சிட்டியில வந்து ஸ்டூடெண்ட் அசோசியேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அது வந்து சொசைட்டியை வந்து பாதிக்காது. மாறா நீங்க வந்து ஸ்டூடெண்ட் அசோசியேஷனுக்கு பதிலாக வேற ஏதாவது பேர்ல வந்து அசோசியேஷன் ஆரம்பிப்பீங்க. ஒரு கிரிக்கெட் கிளப்பாகவோ அல்லது ஒரு என்எஸ்எஸ் அமைப்பாகவோ ஏதோ ஒரு அமைப்பா வந்து ஒண்ணு சேர்வீங்க. அந்த இடத்துல உங்களுடைய நலன் பத்தி பேசுவீங்க. அதே மாதிரிதான் உயிரினமும் இதுல வந்து ஒரு உறுப்பை வந்து ஒரு உயிரினம் இழந்தாலும் மரணத்திற்கு வந்து வழிவகுக்காது. இதுல இருக்க முக்கிய பகுதிகளான மூளை, இதயம் இதெல்லாம் வந்து வேலை செய்யல அப்படின்னா மனிதர்கள் இறந்துருவாங்க. அதுவே ஒரு கிட்னி இருக்கு அப்படின்னா ஒரு கிட்னி வச்சு கொஞ்சம் வாழ முடியும். ஒரு சில சமயங்கள்ல இதயத்துல ஏதாவது கோளாறுகள் ஏற்படுது அப்படின்னா நம்ம மரணிக்க மாட்டோம். ஆனா ஏதோ ஒரு சிரமத்தோட வந்து உயிர் வந்து வாழ முயற்சிப்போம். இதுதான் சோசியல் ஈக்குவலிபிரம் அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்லுவாரு. இப்ப சொசைட்டிக்கும் ஆர்கனிசம்க்கும் இருக்க வேறுபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். சொசைட்டி அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடியாது, அதுக்கு வந்து உருவம் கிடையாது. ஆனா உயிரினம் அப்படிங்கிறது உருவம் இருக்கு. சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டோம்னா family, religion, economy, polity, government, kinship எல்லாம் சொல்றோம். ஆனா நம்மளால அதை முழுமையா பார்க்க முடியாது. ஆனா உயிரினம் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதுதான் மனிதன், இதுதான் மாடு, இதுதான் ஆடு, இதுதான் பல்லி, இதுதான் ஒரு செல் உயிரி, இதுதான் பாக்டீரியா அப்படின்னு நம்ம உருவத்தை பார்க்க முடியும் அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொல்றாரு. இப்ப சொசைட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல வந்து சோசியல் மைண்ட் அப்படின்னு எதுவுமே கிடையாது. கலெக்டிவ் கான்சியன்ஸ் அப்படிங்கிறதும் கிடையாது. சொசைட்டில எல்லாரும் ஒரே மாதிரி தான் யோசிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இங்க இருக்க நான் ஒரு மாதிரி யோசிக்கலாம், அந்த வீடியோ பாக்குறேன் நீங்க ஒரு மாதிரி யோசிப்பீங்க. ஆனா உயிருள்ள விஷயம் ஒரு உயிரினம் இருக்கு அப்படின்னா உயிரினத்துக்குள்ள இருக்க ஒவ்வொரு பகுதியும் ஒரே மாதிரி தான் வந்து யோசிக்கும்.
சொசைட்டியை பொறுத்தவரையும் சொசைட்டி மொத்தமா ஒரே மாதிரி யோசிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு உயிரினம், ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் வந்து யோசிப்பான். ஏன்னா அப்படின்னா அவனுக்கு நுரையீரல், கல்லீரல், மூளை, இதயம்னு பல்வேறு பகுதிகள் இருந்தாலும் அவனுக்கு வந்து ஒரு தனியான ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கு. ஆனா சமூகத்துக்கு அப்படி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வர்ற வித்தியாசங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்ப சொசைட்டிக்கும் ஆர்கனிசம்க்கும் உள்ள வேறுபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப சொசைட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு தனி மனிதனோட நலனுக்காக வந்து சொசைட்டி அப்படிங்கிறது இருக்கு. இப்ப ஃபேமிலி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபேமிலியில இருக்க மெம்பர்ஸ் எல்லாரும் தனி மனிதர்கள், அவர்கள் எல்லாம் ஒன்னா இருக்கிறதுனாலதான் அது ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து பொருளாதாரம், அரசியல் போன்ற தனித்தனி அமைப்புகள்ல வந்து இருக்கான். ஏன் அப்படின்னா இந்த சமூகம் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான். ஆக இங்க வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு பங்கு வந்து தனி மனிதர்கள் வந்து பங்காற்றுறாங்க. அதுவே உயிரினத்துல வந்து இந்த மொத்த உருவமும் வந்து முக்கியம். ஒரு பல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பல்லிக்கு வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டம் இருக்கும், இதயம் இருக்கும், அதுக்கு வந்து தோல் இருக்கும், அதுக்கு வந்து சுவாச பகுதி இருக்கும். இது எல்லாமே எதுக்காக இருக்கு அப்படின்னா இந்த மொத்த பகுதி உயிரோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இங்கே அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது வந்து மொத்த பகுதி தான். இந்த மொத்த உடம்பு இருந்தாதான் அது பல்லி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மொத்த உடம்பு இருந்தாதான் அது மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மொத்த உடம்பு இருந்தாதான் ஒரு குதிரை, ஒரு மாடு அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து ஆர்கனிசத்துல வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ஹெர்பர்ட் ஸ்பென்சர் சொன்னது. ஹெர்பர்ட் ஸ்பென் அதுக்கப்புறம் ஹெர்பர்ட் ஸ்பென்சர் வந்து ஒரு அரசு அப்படிங்கிறது தனியா வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா உயிரினத்துல இருக்க ஒவ்வொரு ஆர்கனும் ஒவ்வொரு உயிர் பாகமும் தனியான முடிவை வந்து எடுக்க முடியாது. ஆனா சொசைட்டில ஒவ்வொரு அமைப்பும் வந்து தனியா இண்டிபெண்டான முடிவுகளை வந்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் சொசைட்டி அப்படிங்கிறது பன்முகத்தன்மையை கொண்டது, ஆனா ஒத்திசைந்து ஒன்னா போகக்கூடியது. சொசைட்டில மாடர்ன் சொசைட்டி இருக்கு, வெளிநாட்டுல உள்ளவங்க இருப்பாங்க, இந்தியாவில உள்ளவங்க இருப்பாங்க, வேற மொழி பேசுறவங்க இருப்பாங்க, வேற மதம் பேசுறவங்க இருப்பாங்க அப்படின்னு பன்முகத்தன்மை இருந்தாலும் எல்லாருமே வந்து இந்த சொசைட்டிக்குள்ளதான் வருவாங்க. அந்த சொசைட்டில என்னென்ன மாற்றங்கள் அவ எப்பப்ப ஏற்படுதோ அதற்கு ஏத்த மாதிரி தன்னை வந்து மாற்றி அமைச்சு வாழ்க்கையை வந்து வாழ தொடங்குவாங்க. அதே உயிரினத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உயிரினம் வந்து ஒரே மாதிரியா தான் இருக்கும். உயிரினத்துக்குள்ள இருக்க பகுதிகள் வந்து ஒத்திசைவு வந்து பண்ணும். ஆனா ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் போது உயிரினம் வந்து பன்முகத்தன்மையை வந்து கொண்டிருக்காது, ஒரே மாதிரியான ஒத்திசைவை தான் கொண்டிருக்கும். இப்ப முடிவுரை வந்துட்டோம். இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ஹெர்பர்ட் ஸ்பென்சரும் அமெரிக்க நாட்டை சார்ந்த வில்லியம் கிரஹாம் சம்னரையும் வந்து சோசியல் டார்வினிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பயாலஜிஸ்ட் டார்வினுடைய சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற கான்செப்டை பொருந்துதான் ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய தேரியும் வில்லியம் கிரஹாம் சம்னர் அப்படின்ற சோசியாலஜிஸ்டோட தேரியும் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த தேரியில வந்து வலிமையானவை வந்து பிழைத்திருக்கும் அப்படின்னு டார்வின் சொன்ன கோட்பாட்டை வந்து ஹெர்பர்ட் ஸ்பென்சர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னா திறமை வாய்ந்த அதிகமான அறிவு வாய்ந்த ஒரு மனிதன் வந்து சமூகத்துல பிழைத்து அடுத்தடுத்த நிலையை அடைய தகுதியானவன் அப்படின்னு ஹெர்பர்ட் ஸ்பென்சர் வந்து நம்பினாரு. இது எதோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னா பயாலஜிஸ்ட் டார்வினிஸ்டோட சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்ற கான்செப்டோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் இவர் சொன்னாரு. டார்வின் சொன்னது ஒரு விலங்குக்கும் ஒரு தாவரத்திற்கும் வந்து சொன்னாரு. ஆனா ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய சர்வைவல் ஆஃப் the fittest வந்து சொசை சொசைட்டிக்கு வந்து பொருந்தும் சொசைட்டிக்கு வந்து பொருந்தும் சோசியாலஜில வந்து பேசப்படும். சோசியாலஜியோட ஃபாதர் அகஸ்ட் காம்டோட லா ஆஃப் த்ரீ ஸ்டேஜஸையும் ஹெர்பர்ட் ஸ்பென்சருடைய தியரி ஆஃப் அனாலஜி இந்த தியரியும் பயன்படுத்தி தான் துர்கைம் அப்படின்ற பிரெஞ்சு சோசியாலஜிஸ்ட் வந்து டைப்ஸ் ஆஃப் சாலிடாரிட்டி பத்தி பேசினாரு. Organic solidarity, mechanical solidarity. Mechanical solidarity அப்படிங்கிறது பழங்காலத்து மனிதர்களுடைய ஒரு அமைப்பு. ஆர்கானிக் சாலிடாரிட்டி அப்படிங்கிறது இப்போ உள்ளவர்களுடைய மதிப்பு. அதே இதே மாதிரி சொசைட்டியை டிவிஷன் டிவிஷனா வந்து மாத்தினாரு, கேட்டகரைஸ் பண்ணாரு. எமில் துர்கைமோட டிவிஷன் ஆஃப் லேபர் அப்படின்ற ஒரு கான்செப்டும் வந்து இந்த தியரியை பேஸ் பண்ணது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இப்போ அகஸ்ட் காம்டா இருக்கட்டும், எமில் துர்கைமா இருக்கட்டும், ஹெர்பர்ட் ஸ்பென்சரா இருக்கட்டும், இப்போ ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷனல் அப்ரோச் வந்து டெவலப் ஆகிறதுக்கு முக்கிய பங்கு வகிச்சாங்க. இப்போ ஸ்ட்ரக்சரல் ஃபங்க்ஷனலிசம் இப்படி ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஸ்ட்ரக்சர் மாறுது, சமூகத்தோட ஸ்ட்ரக்சர் மாறும்போது சொசைட்டி வந்து அடுத்தடுத்த நிலைக்கு எவால்வ் ஆகுது அப்படிங்கிறது இந்த தியரியோட முக்கியமான ஒரு அங்கம். கிரிட்டிசிசம் பார்க்கலாம். இந்த தியரியை எப்படியெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க சோசியாலஜிஸ்ட் அப்படின்னா, இந்த தியரி வந்து சொசைட்டில எல்லா பகுதியும் எல்லா நிறுவனத்திலையும் வந்து பெர்ஃபெக்டான நல்லிணக்கம் நடக்குது, எல்லாருக்கும் வந்து சண்டை நிலவல, எல்லாரும் ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா உண்மையில என்ன அப்படின்னா, நம்ம சொசைட்டி அப்படிங்கிறது பெர்ஃபெக்டான சொசைட்டி கிடையாது. நம்ம சொசைட்டில வந்து பெண் கொடுமைகள் இருக்கு, குழந்தைகள் பிரச்சனைகள் இருக்கு, வறுமை பிரச்சனை இருக்கு, பல சமூக சிக்கல்கள் வந்து சமூகத்துல இருக்கிறதுனால சொசைட்டி வந்து பெர்ஃபெக்டா ரன் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சோசியாலஜிஸ்ட் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து கான்ஃபிளிக்ட் நடக்குது, சண்டைகள் நடக்குது, ஒரு மதத்துக்கும் மற்ற மதத்துக்கும், ஒரு நாட்டுக்கும் மற்ற நாட்டுக்கும், ஒரு மொழி பேசுறவங்களுக்கும் மற்ற மொழி பேசுறவங்களுக்கும் சண்டை நடக்குது. இது மாதிரியான கான்ஃபிளிக்ட்ஸ் பத்தி ஹெர்பர்ட் ஸ்பென்சர் பேசல அப்படிங்கிறதையும் இந்த தியரியை வந்து கிரிட்டிசைஸ் பண்றவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சோசியாலஜில ஹெர்பர்ட் ஸ்பென்சர் மாதிரி பல சோசியாலஜிஸ்ட் வந்து அனாலஜி கான்செப்ட் வந்து பேசியிருக்காங்க. ரெண்டு விஷயங்களை வந்து கம்பேர் பண்ணி பேசியிருக்காங்க. சிசெரோ, அதுக்கப்புறம் வந்து Marsilius of Padua and John of Salisbury, இவங்களும் வந்து சொசைட்டியையும் மனிதர்களையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. இப்ப சிசரோ என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு அரசோட தலைவர் அப்படின்றவரு ஒரு மனித உடம்புல இருக்க ஆத்மா மாதிரி அப்படின்னு கம்பேர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த சோசியாலஜிஸ்ட் மார்சிலியஸும் ஜானும் அரசு அப்படிங்கிறது ஒரு தனி மனிதன் மாதிரி அப்படிங்கிறத கம்பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹோபஸ் அப்படின்றவரு லேவியத்தான் அப்படின்ற சோசியாலஜிஸ்ட் சொன்ன மாதிரி ஸ்டேட் அப்படிங்கிறது ஒரு சூப்பர் ஹியூமன், அதாவது ஒரு அரசு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகை மனிதர், இந்த மிகை மனிதர் நினைச்சா என்ன வேணாலும் நடக்கும், சாத்தியம் இல்லாத விஷயங்களும் இங்க சாத்தியமாகும் அப்படிங்கிறது தான் ஹோபஸ் சொன்னாரு. அதுக்கப்புறமா ரூசோ அப்படின்ற மிக பழமையான தத்துவ ஞானி வந்து சோசியல் லெஜிஸ்லேச்சர், அதாவது சட்டங்களை வந்து மனிதனுடைய இதயத்தோடும் அந்த விஷயத்தை நிர்வகிக்கிற வேலையை மூளையோடும் கம்பேர் பண்ணியிருக்காரு ரூசோ அப்படின்றவர். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது சம்பந்தமான கேள்விகள் வந்து உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சோஷியாலஜி ரிலேட்டட் காம்படிட்டிவ் எக்ஸாம் யாராவது படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க. I will be uploading more videos on sociology. Keep வாட்சிங். Thank you for வாட்சிங். This is Mohammed signing off.